கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. இன்றைக்கு உங்களுடைய ஸ்டோரியை, நீங்க கடந்து வந்த அந்த பாதையை கேட்கிறதற்கு கூட யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், ஒரு நாள் நீ கடந்து போகிற இந்த பாதை, நீங்கள் கடந்து போகிற இந்த சஞ்சலம் அநேகருக்கு எடுத்துக்காட்டாய் மாறும், அநேகருக்கு இம்ப்ரெஸ்ஸா மாறும், அநேகருக்கு சாட்சியாய் மாறும். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன்னுடைய சாட்சியை நான் அநேக இடத்திற்கு கொண்டு போவேன். உன்னுடைய சாட்சி அநேகர் கேட்பார்கள். ஆயிரங்களுக்கு முன்பாக உன்னுடைய சாட்சி. நம்புறவங்க கரங்களை தட்டி ஹல்லேலூயா. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ புலம் நீங்கள் புலம்புகிற இந்த காரியம் சாட்சியாய் மாறும், சாட்சியாய் மாறும். நம்முடைய புலம்பல்களை கேட்கிற ஒருவர் இருக்கிறார். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க? நம்முடைய புலம்பல்களை யாரிடத்திலையும் புலம்ப வேண்டாம், யாரிடத்திலையும் சொல்ல வேண்டாம். அவனுடைய ஸ்டோரியை கேட்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார்.